Hello மக்களே, பிக் பாஸோட ரெண்டாவது ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இதில் விஜய் சேதுபதி அங்கே இருக்கிற கண்டஸ்டன்ஸ் என்ன கேட்குறாருன்னா, இன்றைக்கி ஒரு நாள் கடந்தால் போதும், என் அக்கௌண்ட்டில் காசு வந்து விழுந்துடும், அது போதும் அப்படின்னு நினச்சிட்டு இந்த வீட்டில் உட்காந்துருக்கவங்க யார் அப்படின்னு சொல்லி கேட்க, டக்குன்னு சபரி எழுஞ்சி அரோரா தான் அப்படின்னு சொல்ல, சுபிக்ஷாவும் அரோரா தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு காரணம் என்னென்னு கேட்க, இல்லை அவங்க தான், அவங்களுக்கு நிறைய ஸ்ட்ராட்டஜி இருக்குது, ஆனால் எதுவுமே பண்ண மாட்றாங்க, அவங்க எதுவும் பெருசாக விளையாட மாட்றாங்க, ஒரு கருத்தை எடுத்து முன்னாடி வைக்க மாட்றாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கனி எழுஞ்சி என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க அந்த வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸு ஏது சொன்னாங்க, அதில் ஏதுனதே மணி பற்றி தான், மணி ஃபேம் மட்டும்தான் எழுதியிருந்தாங்க, அதனால் அவங்களுக்கு இதுதான் தேவைப்படும் சொல்லிட்டு கனி சொல்கிறாங்க. அமித்தும் எழுஞ்சி இவங்க பெருசாக இதில் ஈடுபாடு காட்ட மாட்றாங்க அப்படின்னு சொல்ல, அதை விஜய் சேதுபதி என்ன சொல்கிறாருன்னா, கிட்டத்தட்ட கடுப்பாயிட்டார், நேற்றே கடுப்பாயிட்டார், அவர் வார வாரம் கடுப்பாகி தான் பேசுகிறாரு அரோர்கிட்ட பேசும்போது. அதுக்கு என்ன சொல்கிறாருன்னா, உங்களுக்கு இந்த வீட்டில் இருக்க பிடிக்கலன்னா சொல்லிடுங்க, நானே பிக் பாஸ் கிட்ட சொல்லி கதவை திறக்க சொல்கிறேன், வெளியே வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைட்டாகவே சொல்கிறாரு. அதுக்கு அரோரா மூஞ்சி செத்து போச்சு. அதுக்கு அவங்க என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரில. இன்றைக்கி எபிசோட் பார்த்தா தெரியும். இந்த மாதிரி நிறைய அப்டேட் தெரிஞ்சுக்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.